லைட் தாண்டி தெரியுது.
அப்பாடா.
எப்படி எடுக்கலான்னு வந்தா?
அந்த
சாக்கு எடுத்துட்டு வந்திருக்கியாம்மா, பூ பையன் நினைச்சு.
அங்க வேற சித்தியும் பூ போய் எடுக்காம இருக்கு.
அதானே.
ஏ அஸ்மிட்ட கொடுத்துருக்கேன்டி. சுண்ட நீ அந்த பக்கம் நில்லு, நான் அந்த பக்கம் நிற்கிறேன். நீ போக்காங்கிட்டு.
சரி வாமா நீ.
பையங்க நிறையில கிடக்க எடுத்துட்டு உள்ள கட்டுறி.
ஆமா.
இந்த அங்க ஒரு சாக்கு போயிருக்குன்னு சொல்லி விட்டுட்டு வந்தல.
என்ன அஸ்மி என்ன செய்ய வந்திருக்க?
ஏ அவுந்து அவுந்து கிடக்குன்னு சொன்னால, அதை எடுத்துட்டு வா.
எனக்கு நல்லா புடுங்க வேண்டியது.
நல்லா போடவா? இப்போ மணி எத்தனை தெரியுமா? 4 மணி. இந்தா
அதுக்கு என்னம்மா இப்ப அப்படிங்களா?
இன்னைக்கு இதை வீடியோ போடுறோம்.
ஓ, வீடியோ
வீடியோ
எத்தனை பேர்
போடுங்க.
போடுறியா?
பார்க்குறாங்கன்னு பார்ப்போம்.
அம்மா மண்டையை அடிச்சு உடச்சு.
மணி 4 மணிக்கு வந்து பூ பிடுங்குறோம். சுற்றி சுற்றி இருட்டு. இந்தாடா அப்படியே ஏறுறா.
எடுக்கவே இல்லாம நம்ம எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு
டேய் ஏறுறா, லைட் அடிச்சுட்டே ஏறுறா.
ஆ?
நாங்கள் பிடிங்கிற, நீ லைட்டை மட்டும் அடிடா.
என்ன மூணா அது என்ன இருக்கு?
செடிக்கு லைட்டு மட்டும் அடிடா.
அந்த ஓட பிடிச்சி நான் இழுத்துட்டு
வாரி
நீ கவர் மட்டும் பிடிடி.
நாங்க பிக்க தெரியும்.
அதே பூ
சுண்டு இங்க பாரு,
பூவை பிச்சு போடுவ.
ஆமா, இங்க எல்லாத்துக்கும் பிடிக்கிறாங்க.
சுண்டு இங்க பாரு.
எதுக்குமா அப்படி புடுங்க?
இந்த பூவை பிடுங்க எவ்வளோ நேரம்டி ஆகும்?
4 மணி நேரம்.
வேற பெருசா தான் இருக்கு.
பாப்போம் இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு.
ஏய்
அதையும் பிடிங்கிட்டேன். சரி பார்த்து இந்தா இப்படி பெருசாக பிடுங்கு.
ஏய், எங்க டியூப் லைட்டை கடை என்ன வச்சிருக்கியா?
இதே பெருசு.
டியூப் லைட் எதுக்குடா அத்தனை லைட் அடிச்சிருக்க? துண்டு வாங்கி கழுத்துல கவிக்கிட்டு
போமா.
அவன் கழுத்தில் மாட்டியிருக்கா,
அவளுக்கு மண்டையில வச்சிருக்கோம், சித்தி மண்டையில வச்சிருக்கேன்.
அப்புறம் எதுக்குடி எத்தனை லைட்டு?
தெரிய மாட்டுது.
சும்மி பேய் மாரி நின்றுருக்கா.
போதும் நிப்பாட்டு, முடிச்சுட்டு எடுத்துக்கலாம்.
இவதான் சுண்டக்கா, பார்த்துக்கோங்க மூஞ்சிய கரு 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 கருன்னு வச்சுப்பா.
போட பைத்தியம்.
அவதான் சுண்டெலி. இதோ அங்கே ஒரு குண்டு உருவம் நின்று பூவை பறித்து கொண்டு இருக்கு.
காமெடி
எங்களுக்கு எதிர்த்தாப்பில். மா நீ தள்ளுமா.
டியூப் அதுக்கு தான் உனக்கு கல கல கலன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
மழையில் போகுது, பெருசாகிடுச்சு.
அது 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 பேர் தான் எலிகுந்தானி.
பூ தானே.
இந்த லைட்டு முன்னாடி ஓவராக பூச்சி பறக்குது. அது வேற ஒரு பக்கம் தொந்தரவாக இருக்குது. இந்த பூச்சி தொந்தரவாக அதுக்கு மேலே இருக்குது. பாம்பு வந்து கடிச்சு போடுண்டி, ஆட்டம் போடாமல் ரெடி.
இங்கே பாருங்க, இதுதான் சுண்டு குந்தானி.
எங்கள் சுண்டு,
இதோ அதுதான்.
இங்கே எங்கள் சஞ்சய் வெளி எலி ஒரு ஆள், சஞ்சய் ஒரு ஆள், சுண்டு ஒரு ஆள், சஞ்சனா ஒரு ஆள். காமெடி. இந்த இங்கனக்குள்ளே இருக்குது நரி,
மூஞ்சி நல்லா பார்த்துக்கோங்க.
மூடிட்டு வீடியோ கட் பண்ண எடுத்திருக்கோம்.
இங்கே இருக்கு. அப்பா இங்கிட்டு காமிடா. மணி 5:30.
லைட் அமுத்தே.
இவ்வளோ பூ எடுத்திருக்கோம். நான் மட்டும். மணி இப்போ 5:30.
நீ மட்டும், நீ மட்டும்.
குடு. இந்த ஓட்டேரி நரி ஒரு கொஞ்சம் எடுத்திருக்கு. இந்த ஓட்டேரி நரி அது கொஞ்சம் பூ எடுத்திருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட், Hi friend.
ஆமா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸு.
ஆயா ஆயா, நாங்க போறோம்.
இனிமேல் தான் போவாங்க நீ பூரா. ஏண்டா இனிமேல்
ஆ.
கிடக்கு.
இப்படி ஏறுறா, இங்கிட்ட ஏறுறா, பூவை எடுத்துட்டு இங்கிட்ட ஏறுறா.
நாங்க முடிச்சிட்டோம்.
போடா, டேங்க்கு போடா, வரேன்.
இந்தா.
இது யாருது? பழைய கவரா புது கவரா?
கிழிஞ்சுதான் கொடுத்து,
புது கவர் தான் இது. கிழிச்சு விட்டுருக்கேன் பாரு.
கிழிச்சுதான் நீ கொடுத்த.
அதே கிழிச்சு விட்டுருக்கேன் பாருன்னு தான் சொல்றேன் நான்.
இங்க திரும்படி சுண்டே சுண்டே. பூவை எடுத்து முடிச்சாச்சு. நாங்க வீட்டுக்கு போறோம். மணி 6 ஆயிருச்சு. டீ குடிக்க போறோம்.